நம்மளோட டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் கலாச்சாரம் மற்றும் பண்பாடு. கலாச்சாரம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியுமா எல்லாருக்குமே? கரெக்டான மீனிங்கு, பொருள். அதே மாதிரி பண்பாடுனா சரி, இப்போ நான் ஒரு தெளிவாக சொல்கிறேன், ஒரு வரையறை சொல்கிறேன். கலாச்சாரங்கிறது நம்ம வந்து இந்த காலத்தில் வந்து பின்பற்றக்கூடிய உடை, உண்ணும் உணவு, பழக்க வழக்கம், நம்முடைய நடை, உடை, பாவனை, இதை தான் வந்து நம்ம கலாச்சாரம்ன்றோம். இதே வந்து பண்பாடுன்னு சொன்னாக்கா ஒரு சமுதாயத்தின் உறுப்பினர் என்கிற முறையில் நாம் பின்பற்றக்கூடிய சட்டத்திட்டங்கள், ஒழுக்கங்கள் மற்றும் நடைமுறை, பழக்க வழக்கம், இதோட தொகுப்பை தான் வந்து திரண்ட நிலையை வந்து பண்பாடுன்றோம். இது ரெண்டுத்தையும் வந்து ஒரே மாதிரி தான் வரையறை இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பண்பாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பண்பாடுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லிக் கொடுத்த ஒரு கருத்துக்கள் மற்றும் அவங்கள பின்பற்றி வரக்கூடிய முறையை தான் வந்து பண்பாடுன்றோம். கலாச்சாரங்கிறது நம்முடைய நடைமுறை வாழ்வில் வந்து சமீபத்தில் வந்து தோன்றிய ஒரு வழக்காறுக தான் வந்து கலாச்சாரம்ன்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கலித்தொகையில பார்த்தீங்கன்னாக்கா பண்பாடு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல்ன்றாங்க. இந்த பண்பாடு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்பது சான்றோர் வழியில நடத்தல் தான் சொல்றாங்க பண்பாடு. அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா பண்பாடு சார்ந்த சில கருத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிறந்த பண்பாடுன்னு சொன்னாக்கா நம்முடைய எண்ணங்கள், கருத்துக்கள், பழக்க வழக்கங்கள், நம்முடைய மணமகள் முயற்சிகள், இதெல்லாம் வந்து சிறந்த பண்பாட்டோட கூறுதான் சொல்றாங்க. அதே மாதிரி பண்பாட்டோட சிறப்பு கூறுகள்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சட்டத்திட்டங்கள், பழக்க வழக்கங்கள், அப்புறமா நம்ம பின்பற்றக்கூடிய முறைகள், வழக்காறுகள், இதெல்லாம் வந்து பண்பாட்டோட சிறப்பு கூறுகள்ன்றாங்க. இதே பண்பாட்டை தீர்மானிக்கக்கூடிய காரணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சமயங்கள், சமய சமூக பழக்க வழக்கங்கள், அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா மணமகிழ் முயற்சின்னு சொல்றாங்கல்ல, இப்போ டிவி, ரேடியோ, ஸ்போர்ட்ஸ், அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா கலைகள் சொல்றாங்க. இதெல்லாம் இதை சார்ந்து நம்ம பின்பற்றக்கூடிய முறைகள், நம்முடைய விருப்பம், தேவை, இதை நிறைவேற்றிக்கிறோம்ல, இதுதான் பண்பாட்டோட தீர்மானிக்கக்கூடிய காரணிகள். இதை தவிர மீதி என்னென்ன இருக்குனாக்கா திருமண முறைகள், அப்புறமா சமூக நல்லிணக்கணம், வேற பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் பிற இதர காரணங்கள் பார்த்தீங்கன்னா வருமானம், தொழில், அப்போ அவங்களுடைய கலாச்சாரத்தில் என்னென்ன ஒரு கட்டமைப்பில் எப்படி இருக்கோ அதை தான் வந்து பண்பாட்டை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணிகளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் பண்பாடு சார்ந்த கருத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா அறியக்கூடிய முக்கிய சான்றுகள் பார்த்தீங்கன்னாக்கா சங்க இலக்கியங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக பார்த்தீங்கன்னா கிமு 300லேருந்து கிபி 300 வரைக்கும் ஒரு வரையறை சொல்கிறாங்க. இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா யாருமே வந்து தெளிவான ஒரு ஆதாரம் கிடையாது. தெளிவாக அறியக்கூடிய ஆதாரம் பார்த்தீங்கன்னாக்கா இலக்கிய சான்று மட்டும்தான். இலக்கியம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா காலத்தை காட்டக்கூடிய கண்ணாடியாக இருக்குது. இந்த இலக்கியம் பார்த்தீங்கன்னாக்கா சங்க காலத்தில் என்னென்ன இலக்கியம் தோன்றுச்சுன்னு சொல்லிட்டு சார் ஃபர்ஸ்ட் சொன்னார். ஒரு சார் அவர் சொன்னாருங்க, இலக்கியம் பார்த்தீங்கன்னாக்கா 17 பேர் கணக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் சங்க இலக்கியம். அதுக்கப்புறம் வந்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இலக்கண நூல் பார்த்தீங்கன்னாக்கா தொல்காப்பியம், அகத்தியம், நன்னூல், அந்த மாதிரி பல நூல் வந்து அந்த காலத்தில் ஏற்றிருக்காங்க. இந்த இலக்கியம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பண்பாட்டு கூறுகள் பார்த்தீங்கன்னாக்கா சடங்குகள், அப்புறமா அங்கே பின்பற்றக்கூடிய வழக்குகள், அப்புறமா சமூக கொடைத்திறன், அதாவது மன்னரோட கொடைத்திறன், அப்புறமா மக்கள் பின்பற்றக்கூடிய அந்த விருந்தோம்பல், இந்த பழக்கத்தை வந்து பண்பாட்டோட கூறுகளாக சொல்கிறாங்க. அப்போ அப்படி சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா சடங்குகள் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பண்பாட்டோட முக்கிய கூறுகளாக இருக்குது. அதாவது திருமணமாக இருக்கட்டும், இல்லை ஒரு மனுஷன் வந்து பிறக்கும் போதுலேருந்து இறக்கு வரை இருக்கக்கூடிய நிறைய வந்து சடங்குகள், அதாவது விழாக்களை பின்பற்றக்கூடிய சடங்குகள், இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பண்பாட்டோட முக்கிய கூறுகளாக வந்து சொல்கிறோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்பாட்டு கூறுகள்னாக்கா பெரும்பாலும் இந்து சமயத்தை தான் பின்பற்றிருப்பாங்க. இந்து சமயத்தில் வந்து ஃபர்ஸ்ட் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் என்னென்ன விழாக்கள் வருது, இந்த விழாக்களை என்னென்ன சடங்குகளை பின்பற்றுறாங்க, என்னென்ன வேள்விகள் செய்கிறாங்க, இதெல்லாம் சார்ந்த கருத்துக்கள் தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியத்தில் சொல்லியிருப்பாங்க. அதாவது 18 பேர் கணக்குன்னு சொன்னாக்கா 8 தொகை 10 பாட்டு. இந்த 8 தொகையில பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சமூகத்தோட கலாச்சாரம் சார்ந்த நிகழ்ச்சிகள் அதில் வந்து தொகுத்திருப்பாங்க. 8 தொகைங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொகை நூல்னாக்கா ஒரே புலவராக எழுதிருக்க மாட்டாங்க. இந்த ஒவ்வொரு நூல், இப்போ அகநானூறு, புறநானூறு, இதை சார்ந்த நூல்கள் பார்த்தீங்கன்னா ஒரே நூலை ஒரே ஒரு புலவராக எழுதிருக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு புலவர்கள் அந்த காலத்தில் வந்து பல்வேறு காலங்கள், இப்போ நான் சொன்ன காலகட்டம் இருக்குல்ல, கிமு 300லேருந்து கிமு பின்னு 300 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு புலவர்கள் வாழ்ந்திருப்பாங்க. அந்த பல்வேறு புலவர்கள் வந்து வாழ்ந்த காலம் வந்து மாறி இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு தொகுத்திருப்பாங்க. இது தொகுத்தவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புலவராக இருப்பார். அதை தொகுப்பிக்கிறதுக்கு உதவி பண்ணவர் வந்து ஒரு மன்னராக இருப்பாங்க. அதான் தொகுத்தவர், தொகுப்பித்தவர், இந்த மாதிரி சார்ந்த கருத்துக்கள் வந்து படிச்சுட்டு போனோம் தமிழில். இதில் பார்த்தீங்கன்னாக்கா அகநானூறு பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக சொல்லக்கூடியது திருமண வாழ்க்கை முறை, திருமண சடங்குகள் பற்றி அகநானூறு சொல்கிறாங்க. அதே மாதிரி புறநானூறு பார்த்தீங்கன்னா புறநானூறுனாவே ஒரு மன்னருடைய அவர் சார்ந்த கொடைத்திறன், போர் திறன், இதை பற்றி படிக்கிறது தான். இந்த புறநானூறுல பார்த்தீங்கன்னாக்கா புறநானூறுல வந்து பாடறிந்து இது யாது முறை யாவரும் கேளுன்னு சொல்லிட்டு கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருப்பாரு. அப்படின்னாக்கா எல்லாரும் எல்லா நாடுமே வந்து சொந்த நாடு தான், எல்லாருமே வந்து சொந்தக்காரங்க தான் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஐங்குறுநூறு பார்த்தீங்கன்னாக்கா அன்பு வாழ்க்கை, அதாவது வாழ்மை நெறியில அன்பு சார்ந்த கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. கலித்தொகையில பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை முறை, வாழ்க்கை நெறி, இதை சார்ந்த கருத்துக்கள் இருக்கும். அதே மாதிரி பத்துப்பாட்டு நூலில் திருமுருகாற்றுப்படை, ஆற்றுப்படை நூல்னாவே வழிபடுதல். அதாவது ஒருத்தர் வந்து ஒருத்தர் மன்னரை சார்ந்து போய் ஒரு புலவர் பாடுறாருன்னா அதை பாடி அவர் பரிசு பெறாருன்னா அந்த பரிசு இவரெல்லாம் இந்த மாதிரி சார்ந்து நான் பாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு புலவர் சொல்லி அவர் வந்து வழி அனுப்புறது தான் வந்து ஆற்றுப்படை நூலுன்றாங்க. அந்த மாதிரி அதை சார்ந்த நூல்கள் இருக்கும். இதுதான் வந்து சங்க இலக்கியம். இதே மாதிரி சங்க இலக்கியம் சொன்னாக்கா இந்த இலக்கிய வரலாறுன்னு சொன்ன போதும் பார்த்தீங்கன்னாக்கா சங்க இலக்கியங்கிறது இந்த தகவல் தான். இதை சார்ந்து இருக்கக்கூடிய பிற முக்கியமான தகவல்கள் வந்து பாட புத்தகத்துலேருந்து ஃபர்ஸ்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் பாட புத்தகத்தை சார்ந்து நம்ம படிக்கும்போது இதை சார்ந்த நூல்கள் படிப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இலக்கிய வரலாறு புத்தகங்கள் இருக்கும். அந்த இலக்கிய வரலாறுல மூவா எழுதியிருப்பாரு சுப்பிரமணியம், பாலசுப்ரமணியம் எழுதியிருப்பாரு. அந்த மாதிரி அதை சார்ந்த கருத்துக்கள் இதை சார்ந்து எடுப்போம். அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்கிற இது முடிஞ்சு சங்க இலக்கியத்துக்கு அப்புறம் வந்து சங்க மருவிய காலம் வரும். சங்க மருவிய காலம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறநெறி காலம்ன்றாங்க, நீர்நெறி காலம்ன்றாங்க, இது சங்க மருவிய காலம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது அதுக்கு. அதே மாதிரி சங்க காலம், சங்க மருவிய காலம், அப்புறம் வந்து காப்பிய காலம்னுவாங்க. காப்பிய காலங்கிற சோழர் ஆட்சி புரிவாங்க. அதாவது அது மன்னர்கள் ஆட்சி புரிந்த காலத்தை வச்சு இந்த சங்க காலம், சங்க மருவிய காலம், காப்பிய சோழர் காலம், பல்லவர் காலம், ஐரோப்பியர் காலம் பிரிப்பாங்க. இந்த காலத்தில் வந்து தோன்றிய இலக்கியங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் இலக்கிய வரலாற்றில் சங்க கால இலக்கியம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சோழர் கால இலக்கியம் காப்பிய இலக்கியம் சொல்றாங்க. அப்புறம் பல்லவர் காலம் பக்தி காலம்ன்றாங்க. ஐரோப்பியர் காலம் சிற்றிலக்கிய, அது சாரி அதுக்கு முன்னாடி நாயக்கர் காலம்னு ஒரு காலம் இருக்கு. அதில் பார்த்தா சிற்றிலக்கியம் இருப்பாங்க. ஐரோப்பியர் காலங்கிறத பார்த்தீங்கன்னா தற்கால இலக்கியம் சொல்றாங்க. அவ்வளோதாங்க. இதுதான் வந்து தமிழ் இலக்கிய வரலாறு சார்ந்த கருத்துக்கள். Thank you.